அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் ஷரீஃபில் கொடுங்கோன்மையாக ஆட்சி செய்த சில நபர்களை பற்றி இறைவன் அல் குர்ஆன் ஷரீஃபை நிறைய இடங்களில் சொல்லித் தருவான். அதில் முக்கியமாக ஃபிரௌனையும் சொல்லுவான், நம்பூரதையும் சொல்லுவான். அந்த ஆட்சியாளர்கள் மக்களுக்கு செய்த அநீதத்தையும் அந்த மக்களுக்கு உண்டான அந்த உரிமையை பறிக்கக்கூடிய அந்த விஷயமாக இருந்தாலும், அந்த மக்கள் தன்னுடைய உரிமை பறிபோகுதே என்ற ரீதியில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனைகளையும் எல்லாம் தெளிவுபடுத்திவிட்டு, ஒரு மனுஷனுக்கு அதிகார போதையும் பதவி போதையும் மத வெறியும் கொண்டு விட்டால் அந்த மனுஷன் எப்படியெல்லாம் மாறுவாங்கிறத கடந்த கால ஆட்சிகளில் இறைவன் இவ்வாறு சொல்லிவிட்டு, நிகழ்காலத்திலையும் அதனுடைய நிதர்சனங்கள் இப்படித்தான்ங்கிறத சில ஆட்சியாளர்கள் மூலமாக நம் கண் முன்னால் காட்டிக்கொண்டே இருக்கிறான். ஏன்னா சில விஷயங்களை உதாரணமிட்டு காட்டுவதை விட நேர காட்டினால்தானே அதனுடைய வலிகளும் அதனுடைய யதார்த்தங்களும் புரியும் என்று இறைவன் நினைத்தானோ என்னவோ, தற்காலத்திலும் அது போன்றுண்டான ஆட்சியாளர்களை இறைவன் நம் கண் முன்னால் காட்டிக்கொண்டு தான் இருக்கிறான். நம்மளால் எதிர்ப்பு கூட தெரிவிக்க முடியலை. நமக்கு எதிரான ஒவ்வொரு சட்டங்கள் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் வாய்மூடி மௌனியாக செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அதை மீறி எதிர்ப்பு தெரிவித்தா நம்மளுடைய உடைமைகள், உயிர்கள், நம்மளுடைய செல்வங்கள் பறிக்கப்படுவது என்பது கடந்த காலத்தை நிகழ்காலத்தில் நினைவூட்டக்கூடிய கொடுங்கோன்மையான ஆட்சியாக நம் கண் முன்னால் பார்க்கலாம். சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். அன்னை ஆயிஷா ரலி அல்லாஹு தாலான அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்ன அஷர்ரன் நாசி இந்தல்லாஹி மன்சிலத்தன் யௌமல் கியாமா. மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தால் மிக கேடுகட்ட ஒரு மனுஷன் யாரு தெரியுமா என்று கேட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தரகஹுன்னாசு, மனிதர்கள் அவனை விட்டு விரண்டு ஓடுவார்கள், விட்டு விடுவார்கள். இத்திகாஹ மின் ஷர்ரிஹி, அவனை ஏதாவது எதிர்த்து பேசுனா, அவனுக்கு எதிராக ஏதாவது போராடுனா, அவனுக்கு எதாக ஏதாவது செஞ்சால் நம்மளை அதை இதை செஞ்சிருவானோங்கிற அந்த தீங்கை பயந்ததின் காரணமாகவே மக்கள்லாம் அந்த மனுஷனை விட்டு விரண்டு ஓடுவாங்க. அந்த மனுஷனை விட்டு விரண்டு த தன்னை அந்த மனுஷனை விட்டு விடுவார்களே, அப்படிப்பட்ட அந்த மனுஷன்தான் மக் அல்லாட்ட மிக கேடுகட்டவன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தற்காலத்தில் நிதர்சனமாக தானே நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மில் ஒவ்வொருவர்களையும் இது போன்று அந்த தீங்கை விட்டு பாதுகாப்பானாக. ஆமீன்.